அதிலேயும் வந்திருக்கின்ற மாணவர்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து அதிலே நம்முடைய பிரபாகர் ராஜா அவர்களோ மாவட்ட செயலருடைய வழிகாட்டுதலில் மற்றவர்களோ அவர்களுக்கு பரிசுகளை வழங்கி அந்த மாணவர்களுக்கும் கலைஞரை பற்றிய செய்தி போக வேண்டும் என்கின்ற அந்த உணர்வோடு இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களையும் நான் இங்கே பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த மாணவர்களெல்லாம் பார்க்கிற போது ஏதோ ஒரு விதத்திலே அவர்கள் வேறு சிந்தனையில் இருந்தாலும் கூட, அவர்கள் என்னை கவனிக்கவில்லை, இந்த மேடையை கவனிக்கவில்லை என்றாலும் கூட, நான் அவர்களை பார்க்கிற போது என்னுடைய மாணவ பருவம்தான் எனக்கு நினைவுக்கு வருகிறது. ஒரு பழுத்த Congress குடும்பத்திலே பிறந்தவன் நான். Congress உக்காக சிறு வயதிலே காளை மாட்டு சின்னத்தில் ஓட்டு கேட்கிற போது ஓட்டு கேட்கிறவர்களோடு கூடயே போன ஒரு ஐந்து வயது சிறுவன் நான். இன்றைக்கும் என்னுடைய குடும்பத்திலே Congress கட்சிக்காரர்கள் தான் அதிகமாக இருப்பார்கள். ஆனால் நான் மட்டும் திராவிட முன்னேற்ற கழகத்திலே மத்திய அமைச்சராக, துணை பொதுச் செயலராக, நாடாளுமன்ற உறுப்பினராக எப்படி வந்தேன் என்றால், இந்த மாணவ பருவத்தில் என் குலத்தில், என்னுடைய மனக்குலத்தில் எரியப்பட்ட ஒரு கல் தான் காரணம். அந்த கல் கலைஞர். பேசாம உட்கார்ந்திருந்தேன். தமிழ் ஒப்பித்தல் போட்டி நடக்குது, நீ இந்த கவிதையை மட்டும் படிச்சுன்னா உனக்கு பரிசு கிடைக்கணும்னு எங்க வாத்தியார் சொன்னார். நான் செவனேன்னு இருந்தேன். காலையில பொட்டு வச்சுக்கிட்டு திருநீர் வச்சுக்கிட்டு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்தேன். சரி, வாத்தியார் சொல்றேன்னா இந்த கவிதையை படித்து எட்டாம் வகுப்பு படிக்கிற போது தமிழ் ஒப்புவித்தல் போட்டியில் கலந்துக்கிட்டு அந்த கவிதையை முழுசா மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சேன். ஒரே கைத்தட்டல், ஒரே பரிசு மலை. பள்ளிக்கூடத்தில் முதல் பரிசு, மாவட்டத்தில் முதல் பரிசு, மாநிலத்தில் முதல் பரிசு. அப்படியே பேசி பேசி வந்துதான் கலைஞர் என்ற ஒரு மனிதனை படித்த காரணத்தினால் அண்ணாவை படித்து, அண்ணாவை படித்ததால் பெரியாரை படித்து, பெரியாரை படித்ததால் அம்பேத்கரை படித்து, அம்பேத்கரை படித்ததால் மார்க்ஸை படித்து இன்றைக்கு உங்கள் முன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் இந்த மாணவ பருவத்தில் என் மீது கலைஞர் என்ற மகத்தான மனிதரை விதைத்த என்னுடைய ஆசிரியர் தான். நிறைய சொல்லலாம், நேரம் இல்லை, இதை முடிச்சு வேற நிகழ்ச்சிக்கு போகணும். அண்ணா மறைந்த நேரம், அண்ணா மறைந்த போது கலைஞர் கவிதாஞ்சலி எழுதினார் அண்ணாவுக்கு புகழஞ்சலி செலுத்துவதற்காக. அந்த சோகத்திலும் அவருக்கு ஒரு கற்பனை. அண்ணா எப்படி பிறந்தார் என்றால், திருவள்ளுவருக்கு பிறகு தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்கு, தமிழ் மொழியை காப்பாற்றுவதற்கு ஆளே இல்லை. திருவள்ளுவர் செத்து போயிட்டார் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால. எனவே தமிழ் அன்னைக்கு வருத்தம், ரெண்டாயிரம் ஆண்டு காலமாக நமக்கு நல்ல புதல்வர்கள் இல்லையே என்று வானுலகத்தில் இருக்கின்ற மூட நம்பிக்கை தான், வானுலகத்தில் இருக்கிற வள்ளுவரை போய் இந்த தமிழ் அன்னை போய் பார்த்தாள்.
வள்ளுவர் அந்த உலகத்தில் இருக்கார். கலைஞர் சொல்றார், அண்ணன் இவர் போய் அங்க பார்த்தார். யாரு? திருவள்ளுவர் போய் தமிழ் அன்னை பார்க்கறாங்க. பார்த்த உடனே அவர் கேட்கிறாரு, என்னம்மா இங்க வந்திருக்கீங்கன்னு திருவள்ளுவர் கேட்கிறார். பாடினால் தமிழன்னை, சோகப்பாட்டு பாடினால் தமிழன்னை, ஓடினால் ஓடினால் ஒரு வழியும் கிடைக்கவில்லை, புவியூர் விட்டு புகழூரில் வாழுகின்றான் கவியூர் பெருவேந்தன் குரலாசான். ஆண்டு சென்று அருமை மகனே வேண்டுகோள் ஒன்று வைத்தேன் என்றான். தோண்டுகின்ற இடமெல்லாம் தங்கம் வரும் தமிழகத்தில் நீ மீண்டும் பிறந்திட வேண்டும் என்றான். எதற்கு தங்கம் எடுக்கவா என்றான் குரலோன். வள்ளுவர் கேட்கிறார், இந்த அம்மா தங்கம் வர தமிழ்நாட்டில் போய் மீண்டும் மீண்டும் பிறக்கணும்னு கேட்டாங்களாம். தோண்டுகின்ற இடமெல்லாம் தங்கம் வரும் தமிழகத்தில் நீ மீண்டும் பிறந்திட வேண்டும் என்றால் எதற்கு தங்கம் எடுக்கவா என்றான் குரலோன். இல்லை, தமிழர்கள் மனமெல்லாம் தங்கமாக ஆக்க என்றான். நீ வந்தாதான் தமிழெல்லாம் தங்கமாகுமா. இன்றென்ன ஆயிற்று என்றான் குரலோன். வள்ளுவர் கேட்கிறார், இன்னைக்கு என்ன ஆச்சு? இன்றென்ன ஆயிற்று என்றான். சென்றடைய குடில் இல்லை ஏழைக்கென்றால் அழுத கண்ணை துடைத்தவாறு அமுதமொழி வள்ளுவனும் ஆழ விழுதனைய கைகளாலே அணைத்துக் கொண்டு கற்கண்டே தேன்காகே திருக்குறளே நான் நான் எங்கே பிறக்க வேண்டும் என்றான் வள்ளுவன். கற்கண்டே தேன்பாகே திருக்குறளே என்றழைத்த தமிழன்னை நீ காஞ்சியிலே பிறந்திடுகின்றான். பிறந்திட்டான் நம் அண்ணனாக, அறிவு மன்னனாக. இது அவர் கொடுத்த கவிதை. அப்புறம் அந்த கவிதை பெருசா வரும். அண்ணா மறைக்கிற போது சொல்லுவார், நிழல் நீதான் என்றிருந்தோம் கடல் நிலத்தில் நிழல் தேட போய்விட்டாயே, நியாயம்தானா? நீ கண்மூடி சிந்திக்கும் பேரழகை கண்டுள்ளேன் என்று மண்மூடி கொண்டுன்னை காணாமல் தடுப்பது என்ன கொடுமை? இப்படியே சொல்லி உன் இடத்துல நான் வரும்போது உன் இதயத்தை இரவலாக தந்திடலாம் முடியும். இது எனக்கு ஒண்ணுமே தெரியாது எட்டாவது படிக்கும்போது. இந்த கலைஞருடைய கவிதையை என் கையிலே கொடுத்து அதை நான் வாசித்த காரணத்தினால் வாசித்து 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 இன்றைக்கு உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிற ராஜா ஆறு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக, மூன்று முறை மத்திய அமைச்சராக இருக்கிறேன் என்றால் கலைஞரை படித்தவருடைய விளைவு என்பதற்காக சொல்கிறேன். எனவே மாணவர் கண்மணிகளுக்கு சொல்கிறேன், கலைஞரை படியுங்கள், அண்ணாவை படியுங்கள், பெரியாரை படியுங்கள், நீங்களும் ராஜாவல்ல, அதையும் தாண்டி வருவீர்கள் என்ற நம்பிக்கையை உங்களோடு பேசுகிறேன். அவர் ஆற்றாத துறை இல்லை. அதே கவிதையில் சொன்னார் அண்ணா யார் என்று. நான் கலைஞரை வைத்துக் கொண்டே ஒரு முறை சொன்னேன். அண்ணாவை சொல்லுவ சொல்வார், தலைவர் என்பார், தத்துவ மேதை என்பார், நடிகர் என்பார், நாடக வேந்தர் என்பார், சொல்லாற்றல் சுவைமிக்க எழுத்தாற்றல் பெற்றார் என்பார், மனிதர் என்பார், மாணிக்கம் என்பார், மாநிலத்து அமைச்சர் என்பார். அத்தனையும் தனித்தனியே சொல்வதற்கு நேரமற்றோர் நெஞ்சத்து அன்பாலே அண்ணா என்ற ஒரு சொல்லால் அழைத்திடவே அவர் என்னை பெயரும் தந்தார். நான் கலைஞர்கிட்ட சொன்னேன், என்ன நினைச்சு எழுதினோ தெரியல அண்ணாவை பத்தி, இத்தனையும் உங்களுக்கும் பொருந்துகிறது, இத்தனை கூறும் உங்களிடத்திலே இருக்கிறது என்று அவரை சொன்னோம். அவரை பற்றி பேசினால் மணிக்கணக்கிலே பேச வேண்டும். காமராஜர் கல்வி கண்ணை திறந்தவர்கள் சொல்வார்கள், பள்ளிக்கூடங்களை திறந்தார். ஆனால் கல்லூரிகளை தமிழ்நாடு முழுக்க திறந்து மேல்நிலை படிப்பை தாழ்த்தப்பட்டவனுக்கும் பிற்படுத்தப்பட்டவனுக்கும் திறந்து வைத்தவர் கலைஞர்.
இன்றைக்கு கலைஞருடைய திட்டம் இல்லாமல் தமிழ்நாட்டில் ஒரு மனிதன் வாழவே முடியாது. ஒரு விவசாயி போய் பச்சை பொட்டான் அழுத்தி மின்சாரம் ஃப்ரீன்னு சொன்னா அங்கே கலைஞர் இருக்கிறார். ஒரு மாணவன் போய் அமர்ந்து தட்டிலே முட்டையை சாப்பிட்டால் அங்கே கலைஞர் இருக்கிறார். சமத்துவபுரத்தில் ஒரு குடியிருந்தால் அவர் அங்கே இருக்கிறார். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இன்றைக்கு அவருடைய மகன் தாய் எட்டடி பாயும் என்றால் குதிரை குட்டி பத்தடி பாயும் என்பதை போல இன்றைக்கு அவருடைய மகன் மாணவ கண்மணிகளுக்கு எத்தனையோ திட்டங்கள், தவப்புதல்வன் திட்டம். நான் ஊட்டி கல்லூரி நம்முடைய மாசவர்கள் வந்து பல்வேறு வசதிகளை திறந்து வைத்தார்கள். அந்த கல்லூரிக்கு அது மத்திய அரசாங்கத்திலிருந்து வருவதற்கு நானும் ஒரு காரணம். அந்த நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் அந்த கல்லூரிக்கு சென்று பார்த்தபோது பிள்ளைகளை எல்லாம் பார்த்து கொண்டு வந்தேன். அதிலே ஒரு பெண்மணி என் கையை பிடித்து கொண்டு, அண்ணா, அப்பா முதலமைச்சருக்கு என்னுடைய வணக்கத்தை சொல்லுங்கள், நான் ஒரு மருத்துவர், பார்பர், சிகையால சிகை அலங்காரம் செய்து உன்னுடைய மகள், மெரிட்ல படிச்சு இங்க வந்துட்டேன். மற்ற பிள்ளைங்கெல்லாம் சினிமாவுக்கு போகும், கடைக்கு போகும், துணிமணி வாங்கும். நான் கூச்ச சுபாவத்தில் தாழ்வு மனப்பானையில் உட்காந்துருப்பேன். அப்பதான் முதலமைச்சர் அறிவித்தார், மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய். அந்த ஆயிரம் ரூபாயில தான் நான் மற்றவர்களுக்கு மத்தியில் தலைநிமிர்வோடு இருக்கிறேன் என்று சொன்னார். எனவே கலைஞராக இருந்தாலும் அவருடைய பிள்ளையாக இருந்தாலும் பெரியாருடைய தத்துவத்தை, அண்ணாவுடைய கொள்கையை தாங்கி இந்த தமிழ்நாட்டுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மகத்தான மனிதர்கள் அன்றைக்கு இருந்தார்கள், இன்றைக்கு அவர்கள் இல்லை. அவர்களின் வடிவமாக இருக்கின்ற மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற இந்த மா மனிதர் நமக்கு அரணாக இருக்கிறார். அவருக்கு பின்னால் அணிவகுப்போம். கலைஞர் புகழ் ஓங்குக என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஹலோ. பெருமையின் அடையாளமாக திகழ்கிற அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் நடைபெற்று முடிந்த கடந்த பத்தாம் மற்றும் மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு நம்முடைய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அவர்களும் மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களும் விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள ஆறு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் முதலிடம் பெற்ற மூன்று மாணவர் செல்வங்களுக்கு கல்வி உதவித்தொகை இன்னும் கல்வி ஊக்கத்தொகை வழங்கி சிறப்பிக்கின்றனர்.
ஹலோ.
அம்மா, அடுத்த மொத்தம் முப்பத்தோரு பேர் சென்டம்ஸ் எடுத்தவங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு அவங்க ஒரு ஐம்பது பேர், அவங்க மட்டும் முன்னாடி நில்லுங்க, அவங்களுக்கு கொடுத்துடலாம் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் தம்பிங்க வரிசையில் நிற்கலாம்.
அந்த சென்டம் சேர்த்த முப்பத்தோரு பேர், நாற்பத்தி ஏழு பேர் வந்து ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு, அவங்க வெயிட் பண்ணுங்க.
எல்லா மாணவர் செல்வங்களும் தயவு செய்து உட்காருங்க. நாங்க அங்கேயே வந்துருவோம், உட்காருங்க. எல்லா மாணவர் செல்வங்களும் பெட்ரோல் அப்படியே உட்காருங்க. எல்லா மாணவர் செல்வங்களும் பெட்ரோல் அப்படியே உட்காருங்க. நாங்க அங்க வந்து கொடுத்துட்றோம், நாங்க அங்க வந்து கொடுத்துட்றோம். தயவுசெய்து எல்லாம் உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க. ஆல்பர்ட், அந்த எம்டி சேர்லாம் ஃப்ரண்ட்ல உள்ளதுல எடுத்துருங்க.